ஏவாளை ஏமாற்றியது பறவை நாகம். ஏவாளை ஏமாற்றியது பறவை நாகம். ஆதாமை பாவத்தில் விழ வைத்தது விரகதாபம். ஏவாளை ஏமாற்றியது பறவை நாகம். ஆதாமை பாவத்தில் விழ வைத்தது விரகதாபம். இந்த இரு பாவிகளையும் பயமுறுத்தியது நரகலோகம். இந்த இரு பாவிகளையும் பயமுறுத்தியது நரகலோகம். இன்று நம்மையும் கடவுளை விட்டு பிரிக்கிறது உலக மோகம். விலக்கப்பட்ட கனியை விரும்பி உண்ண வைத்ததுதான் ஏவைக்கு பறவை நாகம் செய்த சேவை. விலக்கப்பட்ட கனியை விரும்பி உண்ண வைத்ததுதான் ஏவைக்கு பறவை நாகம் செய்த சேவை. எப்பாவமும் செய்யாத அப்பாவியான ஆதாமை தப்பான குழியில் தள்ளியவள்தான் ஏவை. விலக்கப்பட்ட கனியை விரும்பி உண்ண வைத்ததுதான் ஏவைக்கு பறவை நாகம் செய்த சேவை. எப்பாவமும் செய்யாத அப்பாவியான ஆதாமை தப்பான குழியில் தள்ளியவள்தான் ஏவை. ஆதாம் தப்பான வழி செல்லாத ஒரு அப்பாவி. ஆதாம் தப்பான வழி செல்லாத ஒரு அப்பாவி. தனக்கு துணையாய் வந்தவளால் வினையை தேடியவன்தான் இந்த சிப்பாயி. ஆதாம் தப்பான வழி செல்லாத ஒரு அப்பாவி. தனக்கு துணையாய் வந்தவளால் வினையை தேடியவன்தான் இந்த சிப்பாயி. தனக்கு பின்னால் வரப்போவதை முன்னால் அறியும் திறன் ஏவைக்கு இல்லை. தனக்கு பின்னால் வரப்போவதை முன்னால் அறியும் திறன் ஏவைக்கு இல்லை. அவை செய்த சேவையால் தான் ஆதாமுக்கும் வந்தது தொல்லை. தனக்கு வரப்போவதை முன்னால் அறியும் திறன் ஏவைக்கு இல்லை. ஏவை செய்த சேவையால் தான் ஆதாமுக்கும் வந்தது தொல்லை. ஆதாம் தனியாக இருந்தபோது பாவத்தில் விழவில்லை. ஆதாம் தனியாக இருந்தபோது பாவத்தில் விழவில்லை. அவன் மோகத்தில் உழன்று பறவை நாகத்தையும் தொழவில்லை. ஆதாம் தனியாக இருந்தபோது பாவத்தில் விழவில்லை. அவன் மோகத்தில் உழன்று பறவை நாகத்தையும் தொழவில்லை. தனக்கு துணையாய் வந்தவளால் தான் வந்தது வினை. தனக்கு துணையாய் வந்தவளால் தான் வந்தது வினை. இனி ஏவை என்ற வினைதான் ஆதாமுக்கும் துணை. தனக்கு துணையாய் வந்தவளால் தான் வந்தது வினை. இனி ஏவை என்ற வினைதான் ஆதாமுக்கும் துணை. ஏவாள் என்ற பெண்ணுக்கு இருந்தது அலைபாயும் கண்ணு. ஏவாள் என்ற பெண்ணுக்கு இருந்தது அலைபாயும் கண்ணு. ஏவாள்தான் போட்டாள் ஆதாம் வாயிலும் மண்ணு.
ஏவாள் என்ற பெண்ணுக்கு இருந்தது அலைபாயும் கண்ணு, ஏவாள்தான் போட்டாள் ஆதாம் வாயிலும் மண்ணு. அன்றே நோகாமல் வாழும் குணம் ஏவாளுக்கு இருந்தது. அன்றே நோகாமல் வாழும் குணம் ஏவாளுக்கு இருந்தது. ஏவாளும் ஆதாமும் சேர்ந்துதான் நமக்கு நரக வாசலை திறந்தது. நமக்கு ஜென்ம பாவத்தை பரிசாக தந்தவள் ஏவை. நமக்கு ஜென்ம பாவத்தை பரிசாக தந்தவள் ஏவை. மனித சமுதாய நரகத்திற்கு செல்ல ஆதாமும் செய்தான் சேவை. நமக்கு ஜென்ம பாவத்தை பரிசாய் தந்தவள்தான் ஏவை. மனித சமுதாய நரகத்திற்கு செல்ல ஆதாமும் செய்தான் சேவை. அன்று கடவுள் சொல்லை ஏவாள் மதிக்க மறந்தாள். அன்று கடவுள் சொல்லை ஏவாள் மதிக்க மறந்தாள். அவள் அன்று கடவுள் சொல்லை துதிக்காததால் தான் இறந்தாள். அன்று கடவுள் சொல்லை ஏவாள் மதிக்க மறந்தாள். அவள் அன்று கடவுள் சொல்லை துதிக்காததால் தான் இறந்தாள். ஆதாமுக்கும் தன் மனைவி சொன்னதே மந்திரம். ஆதாமுக்கும் தன் மனைவி சொல்லே மந்திரம். இவர்கள் இருவரையும் வென்றது பறவை நாகத்தின் தந்திரம். ஆதாமுக்கும் தன் மனைவி சொல்லே மந்திரம். இவர்கள் இருவரையும் வென்றது பறவை நாகத்தின் தந்திரம்.